அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேகாவ்யா. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். வாத்தின் ஆசை. வயல்கள் அதிகமுள்ள அழகான ஊரது. வாத்து ஒன்று தனியாக மேய்ந்து கொண்டிருந்தது. அங்கு சேவல் ஒன்று வந்தது. என்ன வாத்து நண்பா, நீ எப்போதும் உன் கூட்டத்தோடு தானே வருவாய் என்றது சேவல். ஆமாம், இன்று வாத்து தனியாக வந்திருப்பது ஆச்சரியம்தான் என்று சொல்லிக்கொண்டே வந்தது மீன் கொத்தி. வா மீன் கொத்தி நண்பா, உன்னால் தான் நான் கூட்டத்திலிருந்து தப்பித்து வந்தேன் என்றது வாத்து. சேவல் திகைந்து மீன் கொத்தியை பார்த்தது. ஆம் சேவல் நண்பா, ஒரு நாள் ஒரு பெரிய ஏரியை பார்த்ததாம் மீன் கொத்தி. அந்த ஏரி ரொம்ப தூரத்தில் இருக்குதாம். அங்கு நிறைய மீன்கள் இருக்குமாம், நிறைய தண்ணீர் இருக்குமாம். எனக்கு அங்கு செல்லவும் நீந்தி விளையாடவும் ஆசை என்றது வாத்து. அதுக்கு கூட்டத்தில் பலரிடம் கேட்டேன், யாரும் ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால் தப்பித்து வந்துவிட்டேன் என்றது வாத்து. உன் ஆசை சரிதான். அதற்காக இத்தனை நாள் உன்னோடு பழகிய நண்பர்களையும் உன்னை மேய்த்த தாத்தாவையும் விட்டு செல்ல எப்படி உனக்கு மனது வந்தது என்று கேட்டது சேவல். தன் தவறை உணர்ந்த வாத்து, நண்பர்களே, என் கூட்டத்தோடு என்னை சேர்த்து விடுங்கள் என்றது. சேவலும் மரக்கொத்தியும் வாத்தை அழைத்து கொண்டு சென்றன. அப்போதுதான் வாத்து மேய்ப்பவர் வாத்துக்களை எண்ணிக்கொண்டிருந்தார். இவர்கள் மூவரையும் பார்த்துவிட்டு, எங்க சுத்த போனாய் என்றார். தாத்தாவிடம் வாத்து நண்பனின் ஆசையை சேவலும் மீன் கொத்தியும் எடுத்துச் சொல்லின. தாத்தா மறுநாள் எல்லா வாத்துகளையும் அந்த ஏரிக்கு அழைத்து சென்றார். அங்கே அவை மகிழ்ச்சியாக நீந்தி விளையாடின. நன்றி.